Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி மதுரை மட்டன் தண்ணி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மதுரை மட்டன் தண்ணி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து அந்த எலும்பு கறியெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி மாதிரி வைக்கிறதுனால அந்த கறி எலும்பில் உள்ள எசன்ஸ்லாம் குழம்புல இறங்கி சாப்பிட அற்புதமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டு அதில் கருவேப்பிலை 2 கொத்து போட்டுக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மட்டன் 3/4 கிலோ நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். மட்டன் நல்லா எலும்புள்ள மட்டனாக வாங்கி எடுத்துக்கோங்க. எலும்பு கறி கலந்து 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்படியே அந்த கறி வந்து நம்ம போட்டதை விட கொஞ்சம் சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு வதக்கலாம். 2-3 நிமிஷம் நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். அதுக்கப்புறமா தண்ணி வந்து அது மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.5 லிட்டர் நல்லா தண்ணி சேர்க்குறேன். தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா தான் நல்லா அந்த கறி எலும்புல உள்ள எசன்ஸ்லாம் அப்படியே நல்லா இறங்கி வரும். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். நல்லா எலும்பு எல்லாம் கலந்த மாதிரி மட்டன் எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் வச்சுட்டு இந்த மட்டன் வேகறதுக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அத்தனை விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்தேன். அதுலேயே வந்து நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. இப்போ மட்டன் குழம்புக்கு தேவையான மசாலா தயார் பண்ணிடலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு. இதெல்லாம் லைட்டாக வறுத்துட்டு இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் கம்மியான அளவில் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. லைட்டாக வறுபட்டால் போதும். அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் இது சேர்த்துக்கலாம். மறக்காமல் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேருங்க. இதே சூட்லேயே ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த சூடோடு போட்டிங்கன்னா கரிஞ்சிரும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடே நமக்கு போதும். 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு லைட்டாக இந்த மாதிரி சூடானால் போதும். அந்த சூட்லேயே வந்து நமக்கு இந்த மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் அந்த பச்சை வாசனை போயிடும். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அது நல்லா ஆறட்டும். அதே பேனுவே நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டு அடுப்பில் வச்சு இதில் சின்ன வெங்காயம் 200 கிராம் சின்ன வெங்காயம் நல்லா உரித்து முழுசாகவே நான் சேர்த்துருக்குறேன். கட் பண்ண வேண்டாம், முழுசாகவே சேர்த்துட்டு இது நல்லா வதக்கணும். இந்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டு, இந்த தண்ணி குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கறது இந்த சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். ஓரளவுக்கு வதங்கினோடனே 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் வந்து வதக்கிக்கோங்க.
வெங்காயம் வந்து அந்த பச்சை வாசனை போயிட்டு ஓரளவுக்கு, ஆனால் அது லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளேயும் நல்லா வதங்க. இப்போ 3 தக்காளி நான் சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி நம்ம வதக்கும் போதும் சேர்க்கலாம், அல்லது நம்ம கறியில் கூட நம்ம வேக வைக்கும் போது கூட சேர்க்கலாம். அது வந்து உங்களோட ஆப்ஷனல் தான். இந்த தக்காளியும் வந்து நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இன்னுமா கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். அல்லது நீங்கள் பூண்டு இஞ்சி நீங்கள் முழுசாக கூட நீங்கள் சேர்த்துட்டு ஸ்டார்டிங்லேயே போட்டு வதக்கிறதுனால வதக்கலாம். அல்லது பேஸ்ட் இருந்தால் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு கடைசியாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டு கடலை வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காக. நான் போடுற பொருள் வந்து எல்லாமே கட்டாயம் சேருங்க, அப்போ தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். கடைசியாக துருவின தேங்காய் ஒரு பீஸ் அளவு இருந்தால் போதும், ரொம்ப கம்மியான அளவில் இருக்கணும். கால் மூடியை விட கம்மியான அளவில் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப வதக்க வேணாம், லைட்டாக வதக்குனா போதும். இப்போ ஆற வச்சு அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ட்ரையாக வறுக்குன்னா அந்த வறுத்த பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், சீரக மிளகுலாம். அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சிருந்தோமே அதையும் சேர்த்து ஒட்டுக்காவே அரைச்சிக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மட்டனில் உள்ள அந்த கறியவே எடுத்துகிட்டு கொஞ்சமாக நம்ம வறுக்க போகிறோம். அதுக்காக ஒரு 2 கரண்டி நான் மசாலா எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நமக்கு மட்டன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு 4 விசில் வந்துட்டு அந்த ஏர்லாம் அடங்கினோடனே நான் ஓப்பன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கறி நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து நல்லா பூ மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. 4 விசில் தான் விட்டேன். நீங்கள் எதுக்கும் பார்த்து விசில் விட்டுக்கோங்க, உங்கள் கறி எப்படி வேகும் அப்படின்ற மாதிரி. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு எந்த பெரிய வேலையும் வதக்குற வேலை அப்படிலாம் இல்லை. வதக்கி அரைச்ச மசாலாவை இது கூட நம்ம சேர்க்குறோம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட போகிறோம். ஒரு 8-10 நிமிஷம் நல்லா கொதி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு தேவைப்பட்டால், ஏன்னா நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சம் போட்டிருக்கிறோம், உப்பு கொஞ்சம் போடணும். இப்போ லைட்டாக மூடி போட்டு இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். கொஞ்சம் கேப் விட்டு மூடி போட்டுக்கோங்க. 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ இந்த மட்டன் வறுவலுக்காக இதில் உள்ள மட்டனை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா மதுரை சைடெலாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் அந்த குழம்புல உள்ள மட்டனே எடுத்துகிட்டு வறுவல்லாம் பண்ணுவாங்க. நம்மளும் அதே மாதிரி செய்யலாம். இப்போ அந்த எலும்பு பீஸ்லாம் உள்ளே இருக்கட்டும். உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் ஒரு பாதி மட்டன் நான் வெளியே எடுத்துக்கிறேன்.
போதும், அவ்வளோதான். இப்போ நமக்கு குழம்பும் நல்லா கொதி வந்துருச்சு. அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மட்டன் தண்ணி குழம்பு தயாராகிடுச்சு. இப்போ வறுவல் பண்ணிடலாம். இப்போது அந்த ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஆயில் விட்டு ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் எடுத்துருக்கிறேன். இது நல்லா வதக்கிட்டு இதில் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வறுவலுக்கு வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கறி மசாலா பவுடர் கடையில் வாங்கினது தான். அது வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். இதையும் சேர்த்துட்டு லைட்டாக அனல் வச்சு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க, வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா மசாலா, அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கம்மியாக தண்ணி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துட்டேன். ஏன்னா வந்து இதெல்லாம் ட்ரை ஆக ரொம்ப லேட் ஆகும் தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா. இப்போ அந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மட்டன் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதே மசாலா சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நீங்கள் தண்ணி சேர்க்காம இருந்தீங்கன்னா நல்லா சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். இப்போ இந்த மட்டன் வறுவலும் தயாராகிடுச்சு. அந்த நல்லா ட்ரை ஆனவுடனே மேலே கொத்தமல்லி இலை தூவிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான மட்டன் வறுவல் நமக்கு தயாராகிடுச்சுங்க. உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம திக்காக சாப்பிட்றத விட இந்த மாதிரி தண்ணி குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு சுவையான மட்டன் தண்ணி குழம்பும் இந்த மட்டன் வறுவலும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.